அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 344வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 344வது நாளில் நடந்த அப்டேட்ஸ்களை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இந்த சேனல், இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதிலும் நாம் அது தொடர்புடைய செய்திகளைத்தான் சொல்லுகிறோம். இதையும் சேர்த்து அதிலே சொல்வதாக இருந்தால் அது மிக நீண்ட ஒரு வீடியோவாக இருக்கும். அடுத்து இதில் நான் இன்று பார்க்க போகிறது சேனல் 7 என்ற இஸ்ரேலிய மீடியா எகிப்தினுடைய நாடாளுமன்றத்தில் அதனுடைய security member of Israeli parliament, அதாவது Knesset foreign affairs security committee தாக்கல் செய்த ஒரு அறிக்கை. இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் வெளிவிவகாரத்துறை பாதுகாப்பு செனட்டர் அமித் ஹெல்வி என்பவர் தாக்கல் செய்த அறிக்கை. இந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவம் தன்னைத்தானே ஏமாற்றிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறது. நீங்கள் தயாரித்து வைத்திருக்கின்ற அறிக்கை, உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் தயாரித்து சமர்ப்பித்த அறிக்கை, இவையெல்லாம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ரஃபாவில் நாங்கள் முழுமையான வெற்றியை அடைந்து விட்டோம் என்பதாக இருக்கிறது. ரஃபாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சிங்கிள் ஹமாஸ் பட்டாலியன் படைப்பிரிவை கூட, ஒரு ஹமாஸ் படைப்பிரிவை கூட நீங்கள் தோற்கடிக்கவில்லை. அதன் பிறகு நீங்கள் 2000 பேரை, நாங்கள் 2000 ஹமாஸ் போராளிகளை அழித்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அப்படி பார்த்தால் இதை ஒரு உண்மை என ஒத்துக்கொண்டால் கூட அங்கே இருந்தது 8000 போராளிகள். இந்த 8000 போராளிகளில் 2000 என்பது 25% தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் வெளியே என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், ரஃபா கிராசிங் எங்களுக்கு கம்ப்ளீட்டாக கையில் இருக்கு, ரஃபாவில் இருந்த போராளிகள் குழுக்களை நாங்கள் அழித்து விட்டோம் என்று. இதில் இன்னொரு பெரிய வேடிக்கை என்னவென்று சொன்னால், 14 கிலோமீட்டர் சுரங்கப்பாதையை நாங்கள் கண்டுபிடித்து அழித்து விட்டோம் என்று சொல்கிறீர்கள். ஆனால் அதிலிருந்து தோண்டி எடுத்த பிணங்களை பற்றி சின்பத்தும் சபாக்கும் தரக்கூடிய அறிக்கைகள் அதிர்ச்சி தருவதாக இருக்கிறது. அத்தனையும் நமது போராளிகள்.
அதன் பிறகு நீங்கள் 13 கிலோமீட்டருங்கிறது ரஃபா கீழே இருந்த அந்த வலைத்தளத்தில், அதாவது சுரங்கத்தளத்தில், வலைத்தளம் போன்ற சுரங்கத்தளத்தில் ஒன்றுமே இல்லை. உண்மையை சொன்னால் 90% ரஃபாவுக்கு கீழே உள்ள சுரங்கப்பாதை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த 13 கிலோமீட்டரும் அவங்க அழித்தது என்பதை நீங்கள் மறைக்கிறீர்கள். அடுத்தது பிலடெல்பியாவுக்கு கீழே இருந்த சுரங்கப்பாதைகள், இதையும் நீங்கள் கண்டுபிடித்து அழித்ததாக சொல்கிறீர்கள். இதுவும் பொய். இதையும் அழித்தது இஸ்ரேலர்கள். நாம் ஏற்கனவே 2 நாளாகவே இந்த தகவலை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அவர் அறிக்கையாக தந்திருக்கிறார். ஆனாலும் நீங்கள் சொல்லுகின்ற பொய்களையே ஒரு வாதமாக அனுமதித்தால் கூட 80% டனல்கள், 80% சுரங்கப்பாதைகள் ரஃபாவில், அவர் ரஃபா பற்றி மட்டும்தான் பேசுகிறாரு, ரஃபாவில் முழுமையாக இருக்கின்றன. இரண்டாவது, போராளிகள் பின்வாங்கி ஓடிவிட்டார்கள் என்று சொல்கிறீர்கள், அது பொய். அவர்கள் தேவையான அளவுக்கு வந்து சண்டையிடுகிறார்கள், அதன் பிறகு இதர பகுதிகளுக்கு செல்கிறார்கள், திரும்ப வருகிறார்கள். இப்படி உங்களை உள்ளே வர வைத்து அடிப்பதும் திடீரென காணாமல் போய்விட்டு வந்து தாக்குவதும் அவர்களுடைய கொரில்லா வார்ஃபேர் என்ற கொரில்லா யுத்தத்தினுடைய ஒரு பகுதி என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அடுத்தது அம்யூனிஷன், அதாவது ரஃபாக்கு கீழ் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் நீங்கள் கொஞ்சம் கண்டுபிடித்ததாக சொல்கிறீர்கள். தெரிந்து கொள்ளுங்கள், அவர்களோட ஆயுத கிட்டங்கியின் பெரும்பகுதி ரஃபாவில் தான் இருக்கிறது. அதற்கு பக்கத்தில் கூட நீங்கள் போக முடியவில்லை. ஏனென்று சொன்னால் மேலும் கீழும் எகிப்திலிருந்து பிலடெல்பியா கீழும் பிலடெல்பியாவுக்கு மேலேயும், அதே போல ரஃபாவுக்கு கீழே ரஃபாவுக்கு மேலும் அவர்கள் கொண்டு வந்த அம்யூனிஷன் சென்டர் அங்கே இருக்கு. இனி நீங்கள் 2000 பேரை அழைச்சிருந்தா அவங்க 5000 பேரை ரெக்ரூட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் 10% அவங்களோட ஆயுதங்களை நீங்கள் கண்டுபிடித்திருப்பீர்கள் என்று சொன்னால் அதை விட பன்மடங்கு அதிகமாக வந்துவிட்டது. இனி புது டனல்ஸ் தோண்டுவதை அவர்கள் நிறுத்தவே இல்லை. புதிதான சுரங்கப்பாதைகளை அவர்கள் தோண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். அடுத்தது ஆயுதங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் போதுமான அளவுக்கு இருக்க பெரிய வார் ஹவுஸ் அங்கே தான் இருக்கு, பெரிய ஆயுத கிட்டங்கி அங்கே தான் இருக்கு, நீங்கள் கிட்ட கூட போகல. அதுக்கு பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி நிறைய சொல்றாரு. இதில் நிறைய விஷயங்களை நாம் ஏற்கனவே விஷன்லையும் இதே சேனல்லையும் சொல்லிவிட்டோம். அவருடைய அறிக்கை நேற்று ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால், இஸ்ரேலிய உச்சநீதிமன்றத்தை பரபரப்புக்குள்ளாக்கி இருக்கிறது, இஸ்ரேலிய மக்களை பரபரப்புக்குள்ளாகி இருக்கிறது, லட்சக்கணக்கில் போராடுறாங்க, அது வேற விஷயம். அதே போல் நேற்று உலகத்தினுடைய எல்லா தலைநகர்களும், குறிப்பாக யூரோப்புடைய எல்லா தலைநகரங்களிலும், ஜெர்மனி உட்பட, இட்டலி உட்பட, ஓஸ்லோ உட்பட எல்லா இடங்களிலும் போராட்டங்கள் நடந்திருக்கின்றது. அதை பற்றி நெதன்யாகு கவலைப்படுறதே இல்லை. அதாவது நமக்கு அந்த போராளிகள் போராட்டம் நடத்துபவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கலாமே தவிர இந்த போராட்டங்கள் ஒரு குழந்தை கொலை செய்வதை கூட தடுக்கவில்லை என்பதுதான் முக்கியம். இப்போ இந்த இஸ்ரேலி Knesset's foreign affairs and security committee member கொடுக்குற இந்த அறிக்கை கடைசியில் எப்படி முடிகிறதுனா, இந்த மாதிரி பொய்களை ஏன் விற்பனை செய்கிறீர்கள்? பொய்களை ஏன் விற்பனை செய்கிறீங்க? நீங்கள் பொய்யை சொல்லி உங்களை ஏமாத்துறீங்க. நம்பர் 1, ரொம்ப சின்சியரான அறிக்கை. முதல்ல உங்களை ஏமாத்துறீங்க, ரெண்டாவது எங்களை ஏமாத்துறீங்க, மக்களை ஏமாத்துறீங்க, மூணாவது இதையெல்லாம் ஹமாஸும் படிக்கிறார்கள், அவர்கள் நம்மை பார்த்து சிரிப்பார்கள். ஆஹா பாருடா, இவ்வளோ பெரிய பொய்யனலாக இருக்கிறானோ, அழிச்சிட்டாங்களாம்ல அப்படின்னு சொல்லி அவர்கள் சிரித்து கொண்டா, அதில் அவங்க சிரிப்பார்கள்ங்கிறது இல்லை, அதில் அவங்க ஊக்கம் பெறுகிறார்கள், எதிரி நமக்கு பக்கத்தில் கூட இல்லை என்று சொல்லிவிட்டு கடைசியில் கன்க்ளூஷனில் என்ன சொல்லாருன்னா, நீங்கள் இன்னும் யுத்தத்தினுடைய இலக்கை முடிவு செய்யவில்லை. யுத்தத்தினுடைய இலக்கை முடிவு செய்யவில்லைன்னா அதை நம்ம வேற ஒரு அவருடைய ஆங்கிள் வேற. அதாவது ஒரு போர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், எதிரிகளுடைய கோடவுனு ஆயுதம் வச்சிருக்குது, அவனுடைய கமாண்ட் சென்டர், இதெல்லாம் அழிச்சிடணும். அழிச்சிட்டு எந்த அளவுக்கு அவனை விரக்தி வயப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவன் சரண்டர் ஆகிற அளவுக்கு விரக்தி ஆக வேண்டும். அதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இப்பொழுது கான்யூனிசனும் அதே மாதிரி இப்போ நீ திரும்பியும் செயல் செய்தோன், அதாவது நார்தன் காசாவுக்கு ஆள் அனுப்புறிய, அவர்களுக்கு இந்த லட்சியம் இல்லை. அவர்களுக்கு தெரியும் டனல்ஸை ஒழிக்க முடியாது, ஹமாஸை அழிக்க முடியாது, ஆயுதங்களை அழிக்க முடியாது என்பது தெரியும். அப்புறம் என்ன நோக்கத்துக்கு இன்னும் அனுப்பிட்டு இருக்கிற? எந்த லட்சியம் இல்லாமல், not decided, எதையுமே முடிவு செய்யாமல் பொய்களை சொல்லி அவர்களை அனுப்புகிறாய். அவர்களுக்கு தெரிகிறது நாம் நிச்சயமாக இங்கே அழிவோம், நமது லட்சியம் அடையக்கூடிய அளவில் உள்ளது இல்லை. இது எப்போ நடக்கு இந்த ரிவ்யூலாம்? 344 நாள் கழிஞ்சு நடக்கும். 344 நாள் கழிஞ்சு இன்னும் டனல்ஸ் அப்படியே தான் இருக்கு, புது டனலை கண்டுபிடிச்சிட்டான், புதுசாக ரெக்ரூட் பண்ணிட்டான்னு ஒப்பாரி வைக்கக்கூடிய ஒரு நாடு எவ்வளோ பெரிய ஏமாளி நாடு, எவ்வளோ பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. அடுத்து பிலடெல்பியான்னு உயிரை போட்டு மாற்றி இந்த ஒப்பந்தத்தை ஜூன் மாதத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தை இழுத்தடிச்சுட்டு இருக்கான். மே 15 ஆரம்பித்தான் இந்த பிலடெல்பியா இதை. இது வரைக்கும் அதில் என்ன நடந்திருக்குன்னா, இவனை பைத்தியக்காரனாக்கிட்டு அவனை போட்டு சும்மா இருக்கான். எவ்வளவோ வீடியோ போடாங்க, அதில் இவனை பைத்தியக்காரனாக்குற வீடியோ போடல. இப்போ இவனெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லும் போதுதான் நமக்கு அது தெரிகிறது. ஆகவே லட்சியமற்ற இந்த யுத்தத்தை நிறுத்து, இஸ்ரேலோட எதிர்காலத்தை பற்றி கவலைப்படு, இஸ்ரேலோட பாதுகாப்பை பற்றி கவலைப்படு. நெதன்யாகுவே உன்னுடைய சொந்த விருப்பங்களை நீ பிரைம் மினிஸ்டராக நீடிக்க வேண்டும் என்பதை பின்னால் வைத்து கொண்டு இந்த போர் நிறுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடு என்று அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார். இப்படி நிறைய அறிக்கைகள், நான் 2, 4, 5 அறிக்கைகளை உங்களுக்கு முழுமையாக படித்து சுருக்கமாக சொல்லி இருக்கிறேன். இன்னும் பல அறிக்கைகள் வந்திருக்கின்றன. ஹமாஸோடைய பலம், இஸ்ரேலோடைய பலம், ஹூத்திஸோடைய ஹோல் ஸ்ட்ராட்டஜி இவற்றையெல்லாம் இனி வரக்கூடிய வீடியோக்களில் உங்களுக்கு பதிவு செய்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.